ஹாய் ஹலோ டார்மிஷ், நான் நிஷா. உயிரின் கலந்தவன் அந்த எபிசோட் டூவோடு தான் வந்திருக்கேன். நேற்று வந்துட்டு உயிரின் உயிரை ஒன் ஷாட் டூ ஷாட் போட்டிருந்தேன். கமெண்ட்லாம் பார்த்தேன், அக்கா சீக்கிரம் போடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் போட்டிருந்தீங்க. கண்டிப்பாக போட்டுடுறேன்டா, நாளைக்கு அந்த ஒன் ஷாட் டூ ஷாட் போட்டுருவேன். இப்போ கமெண்ட்லாம் பார்த்தேன்டா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மறுபடியும் ரொம்ப ரொம்ப thanks எனக்கு சப்போர்ட் கொடுக்குறதுக்கு. ஓகேடா, ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு ரீகால் தான், குட்டி ரீகால். ஜிமினுக்கு வந்துட்டு ஜேகேவை கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. பிடிக்காத கல்யாணம் தான். ஜிமின் வந்து பயங்கரமாக அழுவான். ஏன்னா வந்துட்டு வி வந்து அவன் லவ் பண்ணியிருப்பான். அவங்க அப்பாவோட அவங்க அப்பா வந்துட்டு அவங்ககிட்ட சத்தியம் வாங்கியிருப்பார். அதனால வந்து கல்யாணத்துக்கு ஒத்துருப்பான். இப்போ வந்துட்டு ஜிமினோட அம்மாவும் ஜிமினோட தம்பியும் அவங்க வீட்டில் இருந்திருப்பாங்க கடைசியாக. அப்புறம் ஜிமின் கால் வரும், ஜேகே எடுத்திருப்பான். இதோட நான் முடிச்சிருப்பேன்டா. ஓகே, ஸ்டோரிக்குள்ளே போகலாம். Don't addict to the story. இப்போ ரிங் தான், ஃபோன் ரிங் அடிச்சிட்ருக்கு. அந்த ஃபோனில் அந்த ஃபோனில் கரடி பையா அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது. அதை வந்துட்டு ஜேகே தான் எடுத்து பார்க்குறான். பார்த்துட்டு யாருன்னு தெரியாமல் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கிறதுனால அங்கே ஜிமினும் அவங்க அம்மாவும் போய் உள்ள ரூமில் இருக்கிறதுனால சரி நம்ம யாருன்னு கேட்போம் அப்படின்னு ஹலோ அப்படின்னு சொல்கிறான். அப்போ என்ன மூச்சி, நான் அவ்வளோ ஃபோன் அடிக்கிறேன், நீ எடுக்க மாட்டேங்கிற, என்ன ஆச்சு, ஏன் நானும் உனக்கு டென் டைம்ஸ்க்கு மேலே ஃபோன் அடிச்சிட்டேன், என்ன ஆச்சு அப்படின்ட்டு ஒரு அங்கேருந்து ஒரு பர்சன் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இங்கேருந்து டங்க் வந்திருப்பான். டங்க் வந்துட்டு மாமா யார் அப்படின்னு கேட்பான். தெரியல, ஏதோ கரடின்னு போட்டிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே உடனே டங்க்ட்ட கொடுத்துருவான் ஃபோனை. டங்க் வந்துட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு இல்லை மாமா இது ஜிமின் ஆமாம் அண்ணனோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுவான். இப்போ ஜிமின் கிட்ட கொண்டு வந்து தயாங் தான் ஃபோன் அடிக்கிறாரு அயாங் அப்படின்னு சொல்லுவான். உடனே ஜிமினை ஃபோனை பார்ப்பான். இவ்வளோ ஃபோன் வந்திருக்கும். இப்போ ஜிமின் வந்துட்டு என்ன செய்கிறதுன்னு தெரியாது. பாத்தியா டக், இவ்வளோ கால் பண்ணியிருக்கான் பாத்தியா, நான் இவனுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல டக் அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருப்பான். அப்போ ஜிமின் அம்மா தான் யார் யார் இவ்வளோ டைம் கால் பண்ணா யாருக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு கேட்பாங்க. ஜிமின் வந்துட்டு டங்கை பார்ப்பான். டங்க் வந்து ஜிமினை பார்ப்பான். இல்லை ஒன்றும் இல்லைம்மா ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு சரி டங்க் வா போகலாம் மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு ஜங்குக்கிட்ட ஜிம் ஜங்குக் ஜிமின் பார்த்துக்கோ நான் போயிட்டு வரேன். அப்புறம் வந்துட்டு ஜிமின் கொஞ்சம் அப்செட்டாக இருக்கான், எங்கேயாவது வெளியே போகணுன்னா கூப்பிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஜிமின் அம்மா கிளம்பிடுவாங்க. இப்போ ஜங்குக் தான் யோசிப்பான், ஆமாம் நம்ம எங்கேயாவது வெளியே கூப்பிட்டு போகணும் ஜிமினை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நைட் ஆயிரும். ஜிமின் தான் பெட்டில் படுத்திருப்பான். ஜங்குக் வந்துட்டு ஜிமின் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பான். ம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஜிமின் நாளைக்கு எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்பான்.
இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லுவான். இல்லை உனக்கு வந்துட்டு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், நீ வா அப்படின்னு சொல்லுவான். இல்லை நான் வரல ஜங்குக் அப்படின்னு சொல்லுவான். இல்லை ஜிமின் நீ வா, நம்ம போயிட்டு காலைல போயிட்டு ஈவினிங்லாம் வந்துடலாம் வா அப்படின்னு சொல்லுவான். உடனே அவன் எதுவுமே சொல்லாமல் எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது நான் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துருவான். இப்போ ஜேகே ஜிமின் கிட்டேருந்து கொஞ்சம் அங்கே தள்ளி சோஃபாவில் போய் படுத்திருப்பான். அப்போ ஜிமினை பற்றி யோசிச்சுக்கிட்டே படுத்திருப்பான். எப்படி ஜிமின் மனசை நம்ம மாற்ற போகிறோம், எப்படி ஜிமின் நம்ம மை மனசில் இடம் பிடிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே படுத்திருப்பான். இப்போ காலையில் ஆயிரும். காலையில் தான் ஜிமின் வந்துட்டு ஏஞ்சி பார்ப்பான். ஜங்குக் இருக்க மாட்டான். இப்போ ஜிமின் வந்துட்டு காலையில் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வெளியே வருவான். வெளியே வந்தப்போ சர்வன்ஸ்லாம் வேலை பார்த்துட்ருப்பாங்க. அப்போ ஒரு சர்வன் வந்துட்டு ஜிமின் சார் ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை நான் கொஞ்சம் சாப் லேட்டாக சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜிமின் வந்துட்டு ரெண்டு நாள் வந்துட்டு அழுதுகிட்டு அந்த மாதிரி இருப்பான். இப்போ அவன் வந்துட்டு வீட்டை சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கார்டன் பக்கத்து போயிருப்பான். இப்போ அப்படியே சுற்றி பார்த்துட்டு நிற்கும் போது ஜங்குக் தான் அவ்வளோ ஸ்மார்ட்டாக அவ்வளோ ஒரு ஹாட்டாக ஜாகிங் பண்ணிகிட்டு இருப்பான். அந்த ஜிமின் பார்க்கும்போது ஜிமினுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அவ்வளோ செம்ம ஹாட்டாக இருப்பான் ஜேகே. அந்த ஜாகிங் ட்ரெஸ்ஸில் அப்படியே வேகமாக ஓடி வந்துட்டுருப்பான். ஜிமின் கிட்ட வந்து நின்றுட்டு பொண்டாட்டி என்ன எந்திரிச்சிட்ட அப்படின்னு கேட்பான். இல்லை தூக்கம் வரல அப்படின்னு சொல்லுவான். ஓ ஏதாவது டீ குடிச்சியா அப்படின்னு கேட்பான். இல்லை இப்போ தான் எந்திரிச்சேன் நான் அப்புறமா. ஓ சரி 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 நீ நீ என்ன பண்ணுற போகிற இப்போ அப்படின்னு கேட்பான். இல்லை சும்மா பார்க்கலான்னு. ஆ ஓகே ஓகே பார் பார் அப்படின்னு சொல்லிட்டு ஜிமினை பார்த்துட்டு அவ்வளோ க்யூட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு உள்ளே போயிடுவான். இப்போ ஜிமினும் ஃபுல்லாக சுற்றிலாம் பார்த்துட்டு கார்டன்லாம் இது பண்ணிவிட்டு உள்ளே வந்துடுவான். வந்துட்டு அவன் டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு சர்வன் வந்துட்டு காஃபி கொடுத்துருப்பாங்க. காஃபி குடிச்சிட்டு உட்காந்துருப்பான். அப்போ ஜேகே வந்துட்டு ஜிமின் அப்படின்னு கூப்பிடுவான். ஜிமின் வந்துட்டு ம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்பான். பார்த்தோன்னே ஜேகே ஜிமினை பார்த்துட்டு கிட்டக்க வருவான். வந்துட்டு ஜிமினோட அந்த காஃபி வந்து லைட்டாக அவனோட லிப்புக்கு மேலே லைட்டாக இருக்கும். அப்போ என்ன ஜிமின் குழந்த மாதிரி குடிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அப்படி அந்த அவனோட கட்டவிரலை வச்சு இப்படி அந்த இது காஃபி இப்படி க்ளீன் பண்ணி விடுவான். உடனே ஜிமின் வந்து அவனோட மண்டையை லைட்டாக அப்படி நவுத்திட்டு இல்லை காஃபி லைட்டாக இருந்துச்சு அதான் அப்படின்னு சொல்லிட்டு ஜேகேக்கு ஜிமினை பார்க்கும் போதெல்லாம் ஸ்மைல் தான், சிரிச்சிட்டு அவன் பாட்டுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஷை ஆகிட்டு போயிடுவான். ஜிமினுக்கு ஜேகே பண்ணுறது எதுவுமே புரியாது. இப்போ மறுபடியும் தான் ஜிமின் அப்படின்னு கூப்பிடுவான். இப்போ என்னங்கிற மாதிரி பார்ப்பான் ஜிமின். நான் குளிக்க போகிறேன், டவல் எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு கேட்பான். என்ன இவன் புதுசு புதுசாக நடந்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜேகே தான் குளிக்க போயிருப்பான். இப்போ ஜிமினுக்கு வந்து டவல் எங்கே இருக்குன்னு தெரியாது. என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பாத்ரூம் கிட்டே போயிட்டு ஜங்குக் ஜங்குக் அப்படின்னு கூப்பிடுவான். என்ன ஜிமின் அப்படின்னு கேட்பான் ஜங்குக். இல்லை டவல் எங்கேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவான். அது வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்டில் பாரு, அங்கே ஒரு கபோர்டு இருக்கும், அதில் இருக்குது அப்படின்னு சொல்லுவான். ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டவலை எடுத்துகிட்டு வந்து ஜங்குக் பக்கத் ஜங்குக் பாத்ரூம் அது பக்கத்தில் ஒரு டேபிள் மாதிரி இருக்கும், அங்கே வச்சுட்டு போயிடுவான். இப்போ ஜேகே தான் டோர் திறந்து பார்ப்பான், அந்த டவல் இருக்கும். டவலை கட்டிட்டு வெளியே வந்துடுவான். வந்துட்டு ஜிமின் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப்லாம் ஆகியிருக்க மாட்டான். ஏண்டா ஜேகேக்கு அப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷப் ஆகணுன்னு இருப்பான். அப்போ உக்காந்துருப்பான். இப்போ ஜிமின் ஜேகே தான் அங்கேருந்து வந்துட்டு ஜிமின் பக்கத்தில் நிற்பான். ஜிமின் வந்துட்டு இப்படியே மெதுவாக ஜேகேவை பார்ப்பான். பார்த்துட்டு ஜேகே செம்ம ஹாட்டாக செம்ம ஸ்மைலாக வந்துட்டு ஜிமினை பார்த்து நிற்பான். இப்போ ஜிமினுக்கு ஒன்றுமே புரியாது, இவன் நம்ம எய்த்தாப்புல வந்து நிற்கிறான் அப்படிங்கிற மாதிரி பார்த்து நிற்பான். இப்போ ஜேகே தான் ஜிமினை வந்துட்டு ஏந்திரிச்சிருவான். ஜேகேவை பார்த்துட்டு என்ன ஜேகே என்ன ஜங்குக் அப்படிங்கிற மாதிரி, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜிமினை ஒரே இழு இழுத்து அவனோட அந்த செஸ்ட்டில் அப்படி சாஞ்சிருக்க மாதிரி ஹக் பண்ணிக்குவான். இப்போ ஜேகே தான் ஜிமினை பார்த்து, ஜிமின் என்னை உனக்கு பிடிக்கலையா, என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிற, என்னை பார்த்துட்டு ஒரு ஸ்மைல் கூட பண்ண மாட்டேங்கிற, என்னை பிடிக்கலையா ஜிமின் சொல்லு. என்னை விடு ஜங்குக், என்னை விடு. இல்லை ஜிமின் நீ சொல்லு, நான் பார்க்குறேன் ரொம்ப அழகாக அவ்வளோ அழகாக க்யூட்டாக ஒரு ஏஞ்சல் மாதிரி எனக்கு முன்னாடி உக்காந்துருக்க, அப்படியே எனக்கு என்னென்னமோ பண்ணணும்னு தோணுது, ஆனால் எதுவுமே பண்ண முடியாமல் என்னை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஜிமின். ரொம்ப நாள் என்னை வெயிட் பண்ண வைக்காத Jimin please. Jungkook please Jungkook என்னை விடு ஜங்குக். குட்டச்சி எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா, ரொம்ப என்னை டிஸ்டர்ப் பண்ணுற, என்கிட்ட வராமல் என்னை ரொம்ப வெயிட் பண்ண வைக்காத ப்ளீஸ். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உன்னை ஃபஸ்ட் டைம் பார்த்தப்பயே நான் ரொம்ப உன் மேலே லவ்வில் விழுந்துட்டேன் குட்டச்சி. இப்போ வரையுமே என்கிட்ட எப்போ பேசுவ, என்கிட்ட எப்போ வருவேன்னு ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீனா வர வரையும் நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன். எனக்கு உன்னோட இது ரொம்ப முக்கியம். ஆனால் அதுக்குன்னு என்னை ரொம்ப காக்க வச்சிடாத, என்னாட்டி முடியலை, இவ்வளோ அழகாக உன்னை பக்கத்தில் வச்சுட்டு எதுவுமே பண்ணாமல் என்னாலலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். ஜிமினுக்கு எதுவுமே புரியலை. ஜிமின் வந்துட்டு நொண்டிக்கிட்டே இருக்கான், விடு அப்படிங்கிற மாதிரி. ஜேகே தான் விட்டுருவான் ஜிமினை. விட்டுட்டு ஜிமினை பார்த்து ஸ்மைல் பண்ணிக்கிட்டே அவன் ட்ரெஸ் ப சேஞ்ச் பண்ண போயிடுவான். இப்போ ஜிமின் தான் ஏன் இவன் இப்படிலாம் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஒன்றுமே புரியாது. அவன் பாட்டுக்கு கட்டிலில் யோசிச்சுக்கிட்டு உக்காந்துருப்பான். இப்போ ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ஜேகே தான் நேற்று சொன்னேன்னே கிளம்புறியா அப்படின்னு கேட்பான். ஒரு டென் மினிட்ஸ் நான் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜிமின் வந்துட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷப் ஆக போயிடுவான். போயிட்டு குளிச்சு இளிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இவ்வளோ அழகாக க்யூட்டாக ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு ஜிமின் ஏஞ்சல் மாதிரி வந்து ஜங்குக் முன்னாடி நிற்கும் போது ஜங்குக் அவ்வளோதான் அப்படியே ஜிமினே பா கண் எடுக்காமல் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஜிமின் வந்து ஜேகே பார்க்குறது மாதிரி ஷை ஆகுது.
அப்படியே கண் எடுக்காமல் அப்படியே அவன் கன்னத்தில் கையை வச்சுக்கிட்டு அப்படி பார்த்துட்டு இருக்கான் ஜிமினை. ஜிமின் வந்துட்டு என்னாச்சு போகலாமா அப்படின்னு கேட்பான். மைண்ட் வாய்ஸில் தான் ஜேகே என்னை கொலை பண்ணுறதுக்குன்னே இப்படி ட்ரெஸ் போட்டு வந்து நிற்கிறானா என்னன்னு தெரியல. இந்த குட்டச்சி இவ்வளோ ராட்சசியாக இருக்கா, ம் ஆனால் கொஞ்சம் கூட கல் நெ கொஞ்சம் கூட வந்துட்டு இறங்கி வர மாட்டேங்கிறா, கல் நெஞ்ச கறியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ம் போகலாம் அப்படின்ட்டு இன்னுமே ஜேகே வந்து ஜிமினை பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். இப்போ வந்துட்டு இறங்கி ரெண்டு பேரும் ஸ்டெப்லேருந்து இறங்கி கீழே வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட உட்காடுறாங்க. இப்போ சாப்பிடும் போதும் ஜிம்மினை தான் பார்த்து சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்றான். ஜிம்மினுக்கு அவ்வளோ ஷையாகுது ஜேகே பார்க்குறது. சாப்பிட்டு முடிச்சுட்டு போகலாமா ஜிமின் அப்படின்னு கேட்பான். ம் போகலாம். ரெண்டு பேரும் காரில் ஏறி கிளம்புறாங்க. எங்கே போகிறான் போகிறான் அப்படின்னா ஜிமின் கேட்கல, அவன் பாட்டு உட்காந்துருக்கான். காரில் ஜேகே தான் கார் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான். இப்போ ஜிமின் வந்துட்டு அவன் பாட்டுக்கு சைலண்ட்டாக அமைதியாக வந்துக்கிட்டு இருக்கான். ஜேகே வந்துட்டு ஜிமினை பார்த்துட்டே வரான். ராட்சசி ஏதாவது பேசுகிறாளா பாரு, அமைதியாக வரான். என்ன பண்ணுறது, இவ்வளோ அழகாக க்யூட்டாக டால் மாதிரி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு எதுவுமே பண்ணக்கூடாது, பேசவும் மாட்டேங்கிறான். என்ன தான் நான் பண்ணுறது அப்படின்ட்டு ஜங்குக் தான் மைண்ட் வாய்ஸ் சொல்லிக்கிட்டே வரான். இப்போ ஜங்குக் தான் கால் வரும், ஜூங் தான் அடிப்பான். ஹலோ அண்ணா அப்படின்ட்டு. ஆ சொல்லு ஜூங், ஆஃபீஸ் வரலையா அண்ணா இன்றைக்கி நீங்கள்? இல்லை ஜூங், நான் கொஞ்சம் அவுட்ரு போகிறேன், இன்றைக்கி ஆஃபீஸ் நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டு. ஆ ஓகேண்ணா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சேஃபாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூங் வச்சிருவான். இப்போ ஜிமின் தான் எங்கே கூப்பிட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே வருவான். அப்போ ஜங்குக் எங்கே போகிறேன்னு தானே ஜிமின் யோசிக்கிற அப்படின்னு கேட்பான். ம் ஆமாம், எங்கே போகிறீங்க? அது சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இப்போ அந்த இடம் வந்துடும். இப்போ ஜிமின் இறங்கி பார்ப்பான். அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த இடம். ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து ஃப்ளவர் தான். இந்த சைடு அந்த சைடு எங்கே பார்த்தாலும் ஃப்ளவர் தான் தெரியுது. அதுக்குள்ளே நடுவில் ஒரு வீடு இருக்குது, அங்கே தான் கூப்பிட்டு போகிறான். அந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே, அவ்வளோ க்யூட்டாக. ஒரு எப்படி சொல்கிறது, அந்த இடத்த பார்க்கும்போது அது எவ்வளோ சேடாக இருந்தாலும் ஒரு ஹாப்பினஸ் வந்துடும், அந்த மாதிரி இருக்குது. அப்படின்னா ஜேகே அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் கூப்பிட்டு போகிறான். இப்போ ஜிமின் வந்துட்டு பார்த்தோன்னே அவனுக்கு லைட்டாக ஸ்மைல் வருது. என்ன ஜிமின் வந்துட்டு அந்த இடத்த அப்படியே பார்க்குறான் ஃபுல்லாக, அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ இப்போ ஜேகே ஜிமினோட கையை பிடிச்சிட்டு வா உள்ளே போகலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டு போகிறான். கையை பிடிச்சிட்டு ஜிமினும் வரான். அப்படியே அந்த நடுவில் ஒரு சென்டரில் ஒரு வே மாதிரி இருக்குது. அந்த வேக்குள்ளே போயிட்டா இந்த சைடு அந்த சைடு பூ தான், ஃப்ளவர் தான். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஜிமின் பார்த்துக்கிட்டே வரான். அப்போ அங்கே ஒரு வீடு இருக்குது. அந்த வீடு அப்படியே மரத்தால் செஞ்சு ஒரு போட் ஹவுஸ் மாதிரி இருக்குது. ஆனால் அது போட் ஹவுஸ் இல்லை, அது வந்துட்டு சும்மா நார்மலாக ஒரு ஹவுஸ் தான். ஆனால் அவ்வளோ அழகாக அந்த வீடு இருக்குது. இப்போ ஜிமின் தான் உள்ளே வரான். உள்ளே வரும்போது அங்கே ஒரு ஒரு வேலை பார்க்குற ஒருத்தவங்க தான் சொல்கிறாங்க, ஜங்குக் தம்பி எப்போ வந்தீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நீங்கள் வந்துட்டு, ஃபாரினில் போயிருந்தீங்க அப்படின்னு கேட்பான். என்னோடய கல்யாணத்துக்காண்டி வந்தேன் அப்படின்னு சொல்லுவான். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இவங்க தான் உங்களோட பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்பான். பாய் ஃப்ரெண்ட் இல்லை பொண்டாட்டி அப்படின்னு சொல்லுவான். ரொம்ப நல்லா இருக்கான், அழகாக இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது தேங்க்யூண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். இப்போ ஜிமின் தான் ஜேகே பார்த்துட்டு உண்மையிலே வீடு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஆ உன்ன மாதிரியே இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவான் ஜங்குக். உடனே ஜிமின் வந்துட்டு லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு உள்ளக்க வருவான். உள்ளக்க வந்து பார்க்கும்போது வீடு உள்ளக்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஜேகே அவ்வளோ சூப்பராக வச்சுருப்பான் வீட்டை. ஜேகே சொல்லுவான், ஜிமின் இந்த இந்த இடத்துக்கு நான் யாரையுமே கூப்பிட்டு வந்ததே கிடையாது. இந்த வீடு வந்துட்டு எனக்குன்னு பார்த்து பார்த்து எங்கள் அம்மா கட்டின வீடு. என்னோடய ஃப்யூச்சரில் எனக்காக யார் வந்துட்டு என்னோடய லைஃப் பார்ட்னராக வராங்களோ அவங்கள மட்டும்தான் நான் இங்கே கூப்பிட்டு வரணுன்ட்டு இந்த வீடை நான் பார்த்து பார்த்து ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே ஜிமின் வந்துட்டு ஜங்குக்கே பார்ப்பான். ஆனால் இவ்வளோ ஒரு அழகான ஒரு பையன் இந்த வீட்டுக்குள்ளே வருவான், இந்த வீடே வந்துட்டு நினச்சிருந்துருக்காது அப்படின்னு சொல்லுவான். நீ ஜங்குக்கு இப்படி சொல்கிறது ஜிமினுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா ஜங்குக் இவ்வளோ லவ் பண்ணுறான் ஜிமினை அப்படின்னு அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் ஜிமின் வந்துட்டு அவனுக்கு உண்மையாக இல்லை அப்படிங்கிற மாதிரி அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருப்பான். ஜங்குக் உட்காரு ஜிமின், ஒரு நிமிஷம் உட்காரு இந்த வரேன் அப்படின்ட்டு கிச்சன் பக்கம் தான் போயிட்டு ஜிமின்காண்டி காஃபிலாம் போட்டு எடுத்துகிட்டு வருவான். வந்துட்டு பொண்டாட்டி காஃபி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவான். இப்போ ஜிமின் தான் இங்கே யாருமே இல்லையா பக்கத்துலலாம்? ம் இது வந்துட்டு நான் தனியாக எனக்கு ரிலாக்ஸேஷனுக்காண்டி நானும் என் பொண்டாட்டி மட்டுமே இருக்கணுண்டு ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவான். உடனே ஜிமின் வந்துட்டு ஜேகேவை அப்படியே ஆச்சரியமாக பார்ப்பான். இப்போ ஜேகே தான் கண்டிப்பாக உன் மனசை நான் மாற்றிடுவேன்ல அப்படின்னு கேட்பான். உடனே ஜிமின் வந்துட்டு ஜேகேவை பார்த்துட்டு கீழே குமிஞ்சிக்குவான். இப்போ ஜேகே தான் காஃபி குடிச்சிக்கிட்டே ஜிமின் அப்படி பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பான். ஜிமினுக்கு ஏற்ற மாதிரி உட்காந்துட்டு ஜிமினுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது, இப்படி இப்படி சுற்றி பார்த்துக்கிட்டு இருப்பான். இப்போ ஜிமின் தான் காஃபியை குடிச்சிட்டு வெளியெல்லாம் போய் பார்த்துட்டு இருப்பான். இப்போ ஃப்ளவர்ஸ்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஜிமினுக்கு அவ்வளோ பிடிக்கும். போயிட்டு அவர் மாதிரி காற்று அப்படியே ஒரு ஒரு சில்னஸோட அந்த காற்று வந்துக்கிட்டு இருக்கும். அது ஜிமினுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் எல்லாத்தையுமே அவனோட மைண்டில் இருக்கிற எல்லாத்தையுமே மறந்துட்டு அதை மட்டும் அப்சர்வ் பண்ணிகிட்டு இருப்பான். இப்போ ஜேகே தான் ஜிமின் அப்படி நிற்கிறத பார்த்துட்டு ஜேகே வந்து பக்கத்தில் வந்துட்டு ஜிமினோட அந்த ஹிப்பில் கையை போட்டு, ஜிமின் உண்மையிலேயே சொல்கிறேன், நீ இந்த வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் உன்ன மாதிரி ஒரு பையன் வந்துட்டு நான் இமேஜின் என்னோடய மைண்டில் பண்ணதே கிடையாது. ஆனால் எனக்கு என்னோடய காட் கொடுத்த கிஃப்ட் மாதிரி நீ வந்திருக்க. உண்மையாக சொல்கிறேன், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீ நினைக்காத.
லைஃப்பில் உன்ன மாதிரி ஒரு பையன் எனக்கு கிடைப்பான்னு நான் நினைக்க கூட இல்லை. ரொம்ப அழகாக, ரொம்ப க்யூட்டாக, ரொம்ப ஒரு குட்டி ஏஞ்சல் மாதிரி இருக்க. உன்னை நான் அப்படி பார்த்துக்கணும், உன்னை நான் வந்து கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கணும் ஜிமின். உன்னை நான் வந்துட்டு உனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு நீ கேட்குறதுக்குள்ளேயே நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு எல்லாம் வாங்கி கொடுக்கணும் ஜிமின். எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது ஜிமின் அப்படின்னு சொல்லிட்டு ஜிமின் சொ ஜிமின் கிட்ட ஜங்குக் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஜிமின்க்கு ஒரு பக்கம் அழுகையாக வரும். அப்போ ப்ளீஸ் அழுகாத, நீ எதுக்கு அழுகுறன்னு தெரியல, ஆனால் அழுகாத ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சி விட்டுட்டு ஜிமினோட ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணோன்னே ஜிமின் அவ்வளோதான், அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அப்போ ஓடி போயிட்டு உள்ளே போய் அவன் ரூம் ஒன்று இருக்கும், அங்கே போய் ரூமில் உட்காந்துட்டு பெட்டில் உட்காந்து அப்படி அழுக ஆரம்பிச்சிருவான். ஏன்னா ஜிமினுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாது, இதை அக்செப்ட் பண்ணிக்கவே அவனாட்டி முடியாது. ஸோ அப்படி அழுவான். இப்போ ஜேகேக்கு ஏன் இவன் போயிட்டு இப்படி அழுகுறான்னு புரியாது. ஏன்னா கிட்டக்கு வந்தாலே ஜிமின் இப்படி பண்ணுறது அவனுக்கு ஒரு இது மாதிரி இருக்கும். இப்போ இவன் உட்காந்துட்டு ஏன் இப்போ ஏன் நம்மளை இப்படி புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான் ஜிமின் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு உட்காந்துருப்பான். நான் என்ன பண்ணேன், கிஸ் மட்டும் தானே பண்ணேன் ஜிமின், நான் என்ன ஒன்று பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருப்பான். இப்போ ஜிமினை போய் சமாதானப்படுத்தணும்னு பார்க்கும்போது பா நினப்பான். திருப்பி கிட்ட போனால் ஏதாவது நினச்சிக்குவானோ, உடனே அழுவானோ அப்படின்ட்டு அங்கேயே உட்காந்துருப்பான். அப்படியே அழுதுகிட்டே படுத்து தூங்கிடுவான் ஜிமின். போய் பார்ப்பான் ஜேகே, ஜிமின் தூங்கிறதுனால சரி தூங்கிட்டான் அப்படின்ட்டு இவனும் இங்கே சோஃபாவில் அங்கே சோஃபா இருக்கும், அங்கே உட்காந்துருப்பான். டைம் அப்படியே ஸ்கிப் ஆகி சாயந்தரமும் ஆயிரும். அப்போயே ஜிமின் எந்திரிச்சிருக்க மாட்டான். இப்போ ஒரு ச இப்போ டைம் பார்த்தா எட்டு மணிக்கிட்ட ஆயிருக்கும். இப்போ ஜிமின் தான் டக்குன்னு எந்திரிச்சு பார்க்கும்போது அச்சச்சோ டைம் ஆயிடுச்சு, நம்ம லஞ்சு கூட சாப்பிட்லையே அப்படின்ட்டு, ஐயோ ஜங்குக் என்ன பண்ணான்னு தெரியலையே அப்படின்னு வெளியே வந்து பார்க்கும்போது ஜங்குக் தான் சோஃபாலே படுத்து தூங்கியிருப்பான். அவனும் சாப்பிட்ருக்க மாட்டான். ஜிமினுக்கு ரொம்ப கவலையாக போயிடும். ஐயோ நம்மளாட்டி இவனும் சாப்பிடல, இன்றைக்கி டேவே இப்படி நம்மளாட்டி வீணாக போயிடுச்சே அப்படின்ட்டு ஜங்குக்கை போயிட்டு ஜங்குக் ஜங்குக் அப்படின்னு எழுப்பி விடுவான். ஜங்குக் அப்படின்ட்டு ஜிமின் இப்போ நீ ஓகேவா, சாரி நான் சாரி அப்படி நடந்ததுக்கு சாரி ஜிமின் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லஞ்ச் கூட சாப்பிடல, என்னை எழுப்பி விட்டுருக்கலாம்ல ஜங்குக். இல்லை நீ நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த ஜிமின், அதனால தான் விட்டுட்டேன். இப்போ டைம் இவ்வளோ ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமா அப்படின்ட்டு கேட்பான். இல்லை இங்கே வந்துட்டா நம்ம ஒரு அஞ்சு மணிக்கூட கிளம்பி இருக்கணும், இதுக்கு மேலே போக முடியாது அப்படின்னு சொல்லுவான். அச்சோ இப்போ என்ன பண்ணுறது, இங்கே தான் இருந்துட்டு காலைல தான் காலைல தான் போகணும், வேறு வழி இல்லை அப்படின்ட்டு. அப்போ இப்போ என்ன பண்ணுறது, நீங்கள் லஞ்சும் சாப்பிட்லையே ஜங்குக், அந்த பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சர்வெண்ட் இருப்பார், அவர்கிட்ட கேட்பான். அண்ணா இங்கே எங்கேயாவது ஹோட்டல் இருக்குமா அப்படிங்கும்போது, இதுக்கு மேலே போக முடியாது தம்பி, ரொம்ப இருட்டிருச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஒரு பத்து கிலோமீட்டர் கிட்ட ஒரே ஒரு ஹோட்டல் தான் இருக்குது, அங்கே வந்துட்டு இது இப்போ இந்த டைம் இன்னைக்கு இருக்குமா என்னன்னு தெரியலையே தம்பி அப்படிங்கும்போது ஜங்குக் தான் ஜிமின் நீ இருக்கியா, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கும்போது, எங்கே ஜங்குக் போகிற, இல்லை நீனும் சாப்பிடல அப்படிங்கும்போது, இல்லை ஜங்குக் எனக்கு வேணாம் நீ இரு, இல்லை ஜிமின் நீனும் சாப்பிடல பசிக்கும், நம்ம இதுக்கு மேலே காலையில் தான் போவோம், மணி எட்டு தான் ஆகுது, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், லைட் அடிச்சுட்டு போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜங்குக் சொன்னோடனே ஜிமின் வேணான்னு சொல்லுவான். இருந்தாலும் ஜங்குக் போயிடுவான் கிளம்பி. அப்போ சர்வன் தான் சொல்லுவாங்க, பார்த்து போப்பா, இங்கே வந்துட்டு நைட் ஆகிட்டா காட்டு மிருகங்கள்லாம் நிறையா வரும், பார்த்து போ அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ஜிமினுக்கு ரொம்ப பயமாக இருக்கும் ஜங்குக் அனுப்புறது. ஜங்குக் சேஃபாக போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லுவான். எனக்கு ஒன்றும் ஆகாது, நீ கவலைப்படாத, நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு ஜங்குக் தான் போயிடுவான். இப்போ ஜங்குக் போய் ஒரு ஒன் ஹவர் ஆயிரும், இன்னுமே ஜங்குக் வந்திருக்க மாட்டான். ஜிமினுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா நம்மளால தானே இது, நம்ம அழுதுட்டு போய் தூங்குனதுனால தானே இவ்வளோ லேட் ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு அழுதுகிட்டு உட்கா உட்காந்துருப்பான். இப்போ டைம் ஒரு பத்தாயிரம், மழை அடிச்சுக்கிட்டு ஊற்றும், பயங்கரமாக மழை பெய்யும். இப்போ ஜிமினுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஜங்குக் ஏன் ஜங்குக் என் பேச்சை கேட்காம போனேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது ஜங்குக், ப்ளீஸ் வந்துரு ஜங்குக் அப்படின்ட்டு அப்படி அழுவான். இப்போ ஜங்குக் ஒன்றுமே வந்திருக்க மாட்டான். இப்போ ஒரு சவுண்ட் கேட்கும், இடி இடிக்கிற சவுண்ட் கேட்டோடனே பயந்துக்கிட்டு சோஃபாவில் உட்காந்துட்டு, அச்சோ எல்லாம் என்னால் தான் என்னால் தான் என்னால் தான் ஜங்குக் இப்படிலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அழுகுவான் ஜிமின். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போ சர்வன்ட் கிட்ட, ஐயோ இன்னும் ஜிமினை காணோம், நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா? ஐயோ நீங்கள் போனீங்கன்னா அவ்வளோதான், எ நீங்கள் எப்படி போவீங்க, வண்டியும் ஜங்குக் எடுத்துட்டாரு, நீங்கள் போகாதீங்க ஜங்குக் வந்துடுவார் அப்படின்னு சொல்லுவான். இல்லை நான் போகணும், என்னடி தான் அவர் போனார், நான் போகணும் அப்படின்னு சொல்லுவான். ப்ளீஸ் தம்பி போகாதீங்க, வந்துடுவார் வந்துடுவார் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்வன்ட் உட்கார வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு வண்டி சவுண்ட் தான் கேட்கும். ஜங்குக் வந்துடுவான். வந்தோடனே உள்ளக்க காரை நிப்பாட்டிட்டு உள்ளக்க வரும்போது ஜிமின் வந்து ஓடி வந்து ஜங்குக் ஹக் பண்ணிவிட்டு, வந்துட்டீங்களா ஜங்குக், நான் ரொம்ப பயந்துட்டேன் ஜங்குக், எங்கேயாவது போய் ஏதாவது உங்களுக்கு ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கள் அப்படின்ட்டு ஹக் பண்ணிவிட்டு அப்படி அழுவான். இல்லை போகிற வழியில் கார் திடீர்னு ஷட் டவுன் ஆயிடுச்சு, அதனால் அதை சரி பண்ணிட்டு வர லேட் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத ஜிமின், அதை நான் வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லுவான். உடனே ஜிமின் வந்துட்டு நான் வந்துட்டு எதுக்கு நான் தான் வேணான்னு சொன்னேன்ல, அப்புறம் எனக்கு பசிக்கும்ல அப்படின்னு சொல்லுவான். உடனே ஜிமின் சிரிச்சிட்டு ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த நைட் டைமில் அந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ ஜேகே பக்கத்தில் ஜிமின் உட்காந்துருப்பான். ஜிமின் பார்க்க பார்த்துட்டு இருப்பான் ஜேகே. குட்டச்சி என் மேலே அவ்வளோ பாசமா, நான் வரலன்னா நான் அழுகிறேன், அவ்வளோ பாசமா உனக்கு? இல்லை நீங்கள் போயிட்டு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, நான் ரொம்ப பயந்துட்டேன் ஜங்குக், இப்படி தான் லேட்டாக வர்றதா, அதான் நான் சொன்னேன் வண்டி ஷட் டவுன் ஆயிடுச்சுன்னு, நான் ரொம்பவே பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, ஆ சரி அதான் வந்துட்டேன் விடு. அப்புறம் காலைல நான் அப்படி நடந்துக்கிட்டேன், மன்னிச்சிரு ஜிமின். எதுக்கு உன்கிட்ட கேட்காம நான் உனக்கு கிஸ் பண்ணிட்டேனே, அதானே என் மேலே கோவம்? கோவம்லாம் இல்லை எனக்கு. அப்புறம் என்ன ஏன் அழுதுகிட்டு போனேன்? இல்லை ஒன்றும் இல்லை ஜங்குக் அப்படின்ட்டு. அப்புறம் எனக்காண்டி ஒன்று செய்வியா ஜிமின் அப்படின்னு கேட்பான். என்ன என்னது? எனக்காண்டி என்னை ஜங்குக்கான்னு கூப்பிடேன், எனக்கு உன் வாய்ஸில் ஜங்குக்கா கேட்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, ப்ளீஸ் எனக்கு கூப்பிட அப்படிங்கும்போது ஜிமின் கூப்பிட மாட்டான். இல்லை வேணாம், நான் எனக்கு ஒரு மாதிரி ஷையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவான். ப்ளீஸ் ப்ளீஸ் ஜிமின் எனக்காண்டி கூப்பிடு ஜிமின் அப்படின்னு சொல்லுவான். ஜிமின் கூப்பிடவே மாட்டான். ம் கூப்பிட மாட்டேன், சரி அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. இப்போது அந்த ரூமில் அப்படியே கேண்டில் லைட்லாம் அழகாக எரியும். கேண்டில் லைட்லாம் ஃபுல்லாக கொளுத்தி வச்சுட்டு அப்படியே அந்த ஜிமினும் ஜேகேவும் அந்த கேண்டில் லைட் நடுவில் தான் உட்காந்துருப்பாங்க. அவ்வளோ ஒரு ரொமான்டிக்காக அந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ ஜேகே தான் ஜிமினை பார்த்துட்டு, இந்த கேண்டில் லைட்டோட அந்த வெளிச்சத்தில் நீ அவ்வளோ அழகாக இருக்க ஜிமின், ஒரு ஏஞ்சல் மாதிரி அப்படியே ஜொலிக்கிற, அவ்வளோ அழகாக இருக்க, உன்னை பார்த்துக்கிட்டே அப்படியே உட்காந்துடலாம் போல் அப்படின்ட்டு ஜங்குக் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஜிமின் ஒரு மாதிரி ஷை ஆகிட்டு இருப்பான். இப்போ ஜிமின் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், சொல்லுவியா அப்படின்னு கேட்பான். ம் சொல்லுங்கள். என்னை பிடிச்சிருக்கா உனக்கு? உண்மையை சொல்லு ஜிமின் அப்படின்னு கேட்பான். உடனே ஜிமின் என்ன சொல்கிறதுன்னு தெரியாது. நீ சொல்லு ஜிமின், நீ என்னை பிடிச்சிருக்கான்னு சொல்லு ஜிமின் அப்படின்னு கேட்பான். ஜிமின் எதுவுமே சொல்ல மாட்டான், அவன் பாட்டு உட்காந்துருப்பான். இப்போ ஜேகே தான் ஒரு கிட்டார் ஒன்று வச்சுருப்பான் அவனோட ரூமில். அந்த கிட்டாரை எடுத்துகிட்டு வந்துட்டு, ஜிமின் உனக்காக ஒரு சாங் பாடவா அப்படின்னு கேட்பான். பாடுவீங்களா நீங்கள்? ஆ அதெல்லாம் சூப்பராக பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிட்டாரை வச்சுட்டு அவ்வளோ அழகாக அவ்வளோ ஒரு மெலடியாக ஒரு சாங் பார்த்துட்டு ஜிமினை பாடிக்கிட்டு இருக்கான். அந்த பாட்டை பார்க்கும்போது ஜேகேக்கு அப்படியே ஒரு மாதிரி மெல்ட் ஆகுறான் அந்த பாட்டில். ஜே ஜிமின் அவ்வளோ அழகாக அவ்வளோ க்யூட்டாக அவனோட வாய்ஸில் பாடுறான். அப்போ அவ்வளோ ரசிச்சுக்கிட்டு ஜிமின் வந்து ஜேகேவே பார்த்துட்டு உட்காந்துருக்கான். ஜேகேனா ஜிமினை பார்த்துக்கிட்டே அந்த சாங்கை பாடிக்கிட்டு இருக்கான். அப்படியே சாங் கேட்டுகிட்டே ஜிமின் தூங்கிடுவான். தூங்கினோடனே ஜேகே அந்த கிட்டாரை அப்படியே மெதுவாக கம்மி பண்ணிவிட்டு பக்கத்தில் வச்சுட்டு, தூங்கிட்டியா? ம் தூங்குறதுக்கு தானே நான் உன்னை இங்கே கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவான். குட்டச்சி ஏன் இப்படி இருக்க? ம் நீ என்னை லவ் பண்ணுறியா இல்லையாடி? எனக்கு தெரியலடி. என் பக்கத்தில் வந்து உக்காந்துருக்க, உன்னை எதுவுமே என்னாட்டி ஹக் பண்ண முடியல, ஒரு கிஸ் பண்ண முடியல, எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா? எப்படி தான் எப்போ தாண்டி என்கிட்ட வருவ அப்படின்ட்டு புலம்புறான். இப்போ ஜிமின் தான் அப்படியே க்யூட்டாக ஒரு குட்டி டால் மாதிரி இப்படி படுத்து தூங்குறான். பாரேன் எவ்வளோ அழகாக இருக்காண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஜிமினை தூக்கிட்டு போயிட்டு அவனோட அந்த ஒரு பெட் இருக்கும், அதில் போட்டுட்டு பெட்ஷீட்லாம் போத்திட்டு ஜிமின் பக்கத்தில் உட்காந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஜிமினை பார்த்துக்கிட்டு இருப்பான்.
இவ்வளோ அழகாக தூங்குறா பார் ராட்சசி அப்படின்னு சொல்லிட்டு குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து அவனோட சோஃபா இருக்கும், அதில் படுத்துருவான். இப்போ காலையில் ஆயிரும். ஜிமின் தான் அப்படியே உடம்ப முறிச்சிட்டு அப்படியே எந்திரிப்பான். எந்திரிச்சு பார்க்கும்போது பார்ப்பான், நம்ம எப்படி இங்கே வந்தோம் அப்படின்ட்டு யோசித்து பார்ப்பான். அப்போ நைட்டை வந்துட்டு சாங் கேட்டுகிட்டே தூங்கிறது ஞாபகம் வரும். அப்போ ஜங்குக் தான் வந்து போட்டிருப்பான் அப்படின்னு திங்க் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு பெட்டை விட்டு எந்திரிச்சு வந்து பார்ப்பான். அப்போ ஜேகே தான் சாங் அப்படியே பாட்டு பாடிக்கிட்டே டீ போட்டுட்டு நிற்பான். அது பார்க்கும்போது ஜிமின் லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு, ம் பொண்டாட்டி இப்படி நல்லா தூங்குனீங்க போல் நைட்லாம் அப்படின்னு கேட்பான். ம் தூங்கினேன் ஜேகே, அதான் பார்த்தேனே க்யூட்டாக அப்படியே என்னை விட்டுட்டு ஹாப்பியாக தூங்கினேன் அப்படின்னு சொல்லுவான். ம் நீங்கள் எங்கே தூங்குனீங்க? நான் இங்கே தான் சோஃபாவில் படுத்துக்கிட்டேன் அப்படிங்கும்போது ஜிமின் யோசிப்பான், இவ்வளோ நல்லவனாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ஜேகேவே பார்த்துட்டு இருப்பான். ஜேகே எவ்வளோ ஒரு அழகாக காலையில் அப்படியே ஒரு க்யூட்டாக ஒரு பன்னி பேபி குட்டி மாதிரி அவன் அந்த துரு துருன்னு இருக்கிறது ஜிமினுக்கு பார்க்கவே ரொம்ப பிடிக்கும். அப்படியே ஜிமினும் ஜேகேவும் லவ் பண்ணிகிட்டே இருக்கட்டும்டா. இந்த எபிசோடு ஃபுல்லாக நான் ரெண்டு பேருக்கும் லவ் மட்டும் தான் வச்சுருப்பேன். ஏன்னா அடுத்தடுத்த எபிசோடு வேறு மாதிரி இருக்கும். அடுத்த எபிசோடில் என்ன ஆணுச்சு, அதுக்கப்புறம் என்ன ஆணுச்சுன்னு நான் சொல்கிறேன். அப்புறம் அடுத்த எபிசோட் வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், ஓகேவா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, என்ன உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வாய்ஸ் ஏதாவது இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கடா. உங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நெக்ஸ்ட் எபிசோடில் உங்களை பார்க்குறேன். அப்புறம் உயிரின் உயிரே அந்த எபி அந்த ஒன் டூ ஷார்ட்டையும் நாளைக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுறேன்டா, ஓகேவா? ஓகேடா, பாய்டா, பாய் செல்லக்குட்டீஸ்.